வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் 500 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். சின்ன திரையில் ஒளிபரப்பாகும் சீரியல்களுக்கு தற்போது குடும்ப பெண்கள் மட்டுமல்லாமல் ஆண் ரசிகர்கள் மத்தியிலும் பெருத்த வரவேற்புள்ளது. அந்த வகையில் சீரியல் நடிகையான kiruthiga annamalai பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. தன்னுடைய சிறப்பான நடிப்பை சீரியல்களில் வெளிப்படுத்தி பிரபலமான நடிகைகளில் ஒருவராகவே திகழ்கிறார். அந்த வகையில் மக்கள் மத்தியில் பெயர் பெற்றிருக்கும் இவருடைய பர்சனல் லைஃபை பற்றி அண்மையில் பேட்டியில் பேசியிருக்கிறார். தன்னுடைய மெட்டி ஒலி என்ற சீரியல் மூலம் இல்லத்தரசிகள் மத்தியில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து கொண்டவர்தான் kiruthiga annamalai. இந்த சீரியல் மட்டுமல்லாமல் பல சீரியல்களில் இவர் வில்லியாக நடித்தும் அசத்தி இருக்கிறார். பொதுவாகவே பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கும் பெண்களுக்கு மன வாழ்க்கை சரியாக அமையாது. அந்த வகையில் நடிகை kiruthiga annamalai தனக்கென் விவாகரத்து நடந்தது, இதனால் தான் விவாகரத்து செய்தேன் என்ற விஷயத்தையும் அண்மையில் பேசியுள்ளார். இந்த பேட்டியில் இவர் பேசும்போது, சன் டிவியில் ஒளிபரப்பான சீரியலில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த சமயத்தில் என்னுடைய உடல் எடையானது 83 கிலோ இருந்தது. இந்த சீரியலில் அக்கா பாத்திரத்தில் நடிக்க வேண்டிய தோற்றம் என்பதால் இப்படி தான் இருக்க வேண்டும், இதற்காக உடல் எடையெல்லாம் குறைக்க வேண்டாம் என்று இயக்குனர் என்னிடம் கூறினார். எனினும் என் கணவர் என்னுடைய உடம்பை பார்த்து எப்படி இருக்க பாரு, பெருசாக இருக்குது என்று உடல் எடையை வைத்து சண்டை போட ஆரம்பித்ததோடு மட்டுமல்லாமல் எப்போதும் உருவக்கேலி செய்வதை தொடர்கதையாகவே மாற்றினார். இதனை அடுத்து எவ்வளவோ பொறுத்து போன நான் ஒரு கட்டத்தில் என்னால் பொறுக்க முடியாமல் இருவர்களுக்கு இடையே மிகப்பெரிய சண்டைகள் வந்தன. வாய்ப்பேச்சு முற்ற ஆரம்பித்து விவகாரம் வரை வகையாக மாறியது. இந்த நிலையில்தான் இருவரும் சேர்ந்து பரஸ்பரமாக பிரிந்து விடலாம் என்ற முடிவை எடுத்தோம். தனது விவாகரத்து குறித்து வாய் திறந்து உண்மையை kiruthiga annamalai தற்போது பகிர்ந்திருக்கிறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் அனைவரும் சீரியல்கள் வில்லியாக நடிக்கக்கூடிய இவருக்கு இப்படி ஒரு நிலைமையா, உருவத்தை காரணமாக வைத்துதான் உங்களுடைய பிரிவு ஏற்பட்டதா என்ற பரிதாபமாக கேட்டு வருகிறார்கள். இந்த காலத்தில் முட்டாள்தனமான மனைவியை உருவக்கேலி செய்து அதனால் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த கிருத்திகாவின் கணவரை பற்றி என்ன சொல்வதென்று தெரியாமல் என்று ஏடாகுடமாக அவரை கலாய்த்து திட்டி வருகிறார்கள். இந்த விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாகி பரவி வருவதோடு மட்டுமல்லாமல் கிருத்திகா அண்ணாமலைக்கு பலரும் ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இவரை பற்றி உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்பதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிக்கிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.